இப்போ ரொம்ப ஈஸியான ஃப்ரண்ட் பேனலோட கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். சரியா? ஃப்ரண்ட் பேனல் அதாவது இந்த பவர் பட்டன் அந்த பட்டன்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அந்த பட்டனுக்கான கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாருங்கள், இந்த இடத்துல நான் என்ன கேபிள் எடுக்கிறேன், யூஎஸ்பின்ட்டு ஒன்று இருக்குது. அது மாதிரி இன்னொன்று இருக்குது என்கிட்ட ஹெச்டி ஆடியோ. சரியா? ஸோ இது வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ யூஎஸ்பி உங்களோட மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அது எங்கே இருக்குன்ட்டு நான் பார்க்குறேன். இந்த இடத்துல பாருங்கள். சரியா? இந்த நான் விரல் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் யூஎஸ்பி. சரியா? அதோட பின்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். க்ளோஸ் லுக்கில் எடுத்துகிட்டு போய் காட்டுறேன் உங்களுக்கு. சரி, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல யூஎஸ்பி அப்படின்ட்டு போட்டிருக்கோம். சரி, அதாவது பின்னு வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குதா? சரியா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பின் இருக்கும். ஒரு இடத்துல மட்டும் ஒரு பின் இருக்காது. ஸோ அதுதான் உங்களது யூஎஸ்பியோட பின்னு. ஸோ இதை எடுத்துன்னு போய் நம்ம வந்து யூஎஸ்பி அடியிலே எழுதியிருக்கு பாருங்கள். இந்த இடத்துல ஜூம் பண்ணி காட்டுறேன். சரியா? ஜே யூஎஸ்பி அப்படின்ட்டு எழுதியிருக்கு பாருங்கள். வெறும் யூஎஸ்பி இல்லாமல் ஜே யூஎஸ்பின்ட்டு எழுதியிருக்கும். ஸோ அதனால் வருத்தப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டியது இல்லை. ஸோ டைரெக்டாக பார்த்தீங்கன்னா இதை கனெக்ட் பண்ணிடலாம். ஸோ அந்த கனெக்ட் பண்ணும்போது இது பார்த்துக்கோங்க, எந்தெந்த இடத்துலலாம் எந்த எந்த இடத்துல மிஸ்ஸிங்காக இருக்குது, பசில்ஸ் மாதிரி இருக்குது. சரியா? பசில்ஸ் ஒரு இடத்துல மட்டும் இருக்காது இந்த இடத்துல. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் மாட்டுறீங்கன்னா ஆணி ஆணியாக இருக்கா, அந்த இடத்துல ஒரு இடத்துல மட்டும் ஆணி இருக்காது. ஸோ அதுக்கு மேட்சிங்காக வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு மேட்சிங்காக நான் வச்சு கனெக்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஸோ கைஸ், யூஎஸ்பியோட போர்ட்டில் யூஎஸ்பி கனெக்ட் பண்ணியாச்சு. சரியா? அதான் ஃபஸ்ட்டு டாஸ்க்கு யூஎஸ்பி. அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹெச்டி ஆடியோ அப்படின்ட்டு ஒன்று போட்டிருக்கோம். ஸோ ஹெச்டி ஆடியோக்கும் அதே மாதிரி தான். சரியா? யூஎஸ்பிக்கு மாதிரி ஹெச்டி ஆடியோக்கும் நீங்கள் யூஎஸ்பி ஒன் டூன்ட்டு இருக்கும். சரியா? ஸோ ஒன்லேயும் போட்டுக்கலாம், டூலேயும் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் டூவில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹெச்டி ஆடியோன்ட்டு தேடுங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு கிடச்சிரும். ஹெச்டி ஆடியோ இங்கே இருக்குது பாருங்கள், ஜே ஆடியோன்ட்டு போட்டிருக்கோம். சரியா? இந்த இடத்துல நல்லா உத்து பார்த்தீங்கன்னா ஜேஏயுடி போட்டிருக்கா. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆறு பின் இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், நம்மளோட கையில் ஆறு இருக்குது. ஸோ ஒரு இடத்துல மட்டும் இல்லை, பசில்ஸ் மாதிரி நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம், ஒரு இடத்துல மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் நான் இது கடைசி முனையில் இருக்கா, இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதில் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன், ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஸோ கைஸ், ஆடியோடதும் ஆடியோடதும் பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஆடியோ. அதுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம இன்னும் வந்து யூஎஸ்பி போட்டாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு சின்ன வேலை இருக்குது, அது ரொம்பவே ஈஸியான வேலை தான் அதுவும். ஸோ இந்த ஒரு சின்ன சின்னதாக ஒரு அஞ்சு இருக்கும். சரியா? ஸோ இதை பார்த்து பயந்துடாதீங்க, ரொம்பவே ஈஸி இது. சரியா? ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா பவர் இருக்குது, HDD LED இருக்குது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜேஎஃப் இந்த இடத்துல என்ன எழுதிருக்கு பாருங்கள், இதில் தான் எல்லாத்தையும் சொருவ போகிறோம். ஜேஎஃப் பி ஒன் அப்படின்ட்டு இருக்கா. ஸோ இந்த மாதிரி இந்த இந்த பின்னு. சரி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இத்தனை பின்ஸ்லாம் இருக்கா உங்களுக்கு. ஸோ இந்த பின்ஸில் தான் நம்ம வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். ஒன்று ஒன்றா நல்லா பார்த்துக்கோங்க கவனமாக. புரியலைன்னா பேக் பண்ணிவிட்டு கூட பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் எல்இடி ப்ளஸ் அப்படின்ட்டு எடுத்துக்கோங்க. சரியா? எடுத்து பாரு, பவர் ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குதா?
சரியா? தூரத்தில் வச்சா ஆகுது. பவர் எல்இடி ப்ளஸ் ப்ளஸ் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ள ப்ளஸ்ஸை எடுத்து ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த கம்பத்தில் சொருவிக்கலாம். சரியா? ஸோ ஒன்றே ஒன்று தான் இருக்கும் இதில், ஒரே ஒரு ஹோல்ஸ் தான் இருக்கும். ஸோ அதனால் பயப்பட வேண்டியது அவசியமே கிடையாது. இந்த ஒரு ஹோல்ஸில் மட்டும் ஃபஸ்ட்டு ஹோல்ஸில் பவர் எல்இடி ப்ளஸ்ஸை நான் இங்கே சொருவ போகிறேன். சரியா? சொருவியாச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடுச்சு. அது நான் ஒழுங்காக சொருவல நினைக்கிறேன், திரும்ப நான் சொருவிக்கிறேன். Power LED plus. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவர் எல்இடி ப்ளஸ்க்கு அப்புறம் நீங்கள் இன்னொன்று சொருவணும், அது வந்து பவர் எல்இடி மைனஸ். ஸோ அந்த ரெண்டுத்தையும் நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு ரோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோவில் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். Power L E D plus, power L E D minus, அதுக்கப்புறம் இன்னொன்று பவர் என்ன எழுதிருக்கு பாருங்கள், எஸ்டபிள்யூ. சரியா? எஸ்டபிள்யூன்ட்டு போட்டிருக்கா. மூணுத்தையும் இந்த ஃபஸ்ட் ரோவில் நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். எப்படி ஃபிக்ஸ் பண்ணுற பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா பவர் எஸ்டபிள்யூ அப்படின்ட்டு போட்டிருக்கா. அதில் மட்டும் ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும். அந்த ரெண்டுத்தில் ஒரு ஒரு ஹோல்ஸ் தான் இருக்கும். அந்த பவர் எஸ்டபிள்யூவில் ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும். ஸோ அதையும் இந்த ரெண்டு ஹோல்ஸ் மிச்சமாக இருக்கு பாருங்கள், அதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். சரி, ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு முன்னாடி என்னென்னலாம் இருக்குது பாருங்கள். பவர் ப்ளஸ்ஸு, பவர் மைனஸு, அப்புறம் எஸ்டபிள்யூ அப்படின்ட்டு ஒன்று போட்டிருக்கு. சரியா? அது வந்து முன்னாடி கனெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இன்னும் இருக்குது. சரியா? இன்னும் கீழே பார்த்தீங்கன்னா அது மேலே, அதுக்கப்புறம் கீழே H D D L E D plus reset S W அப்படின்ட்டு இருக்கும். ஸோ ஹெச்டிடி எல்இடி ப்ளஸ் அது கீழே செட் பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு பின் இருக்கும். அதுக்கப்புறம் ரீசெட் அதுக்கு ரெண்டு பின் இருக்கும். சரியா? ஒன்றுமே கிடையாது, ஈஸி தான் இது. இதுவும் நான் செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து H D D H D D L E D plus set பண்ணிக்கலாம். அதுக்கு எத்தனை பின் இருக்குது? ரெண்டு பின் இருக்கும். ஸோ ரெண்டு பின்னுக்கு ஏற்ற மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிக்க பண்ணிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீசெட் ரீசெட் எஸ்டபிள்யூ போட்டிருக்கோம். அதுக்கும் ரெண்டு கம்பி கம்பி ஆணி மாதிரி இருக்கா, அதுக்குள்ளே இதை இன்சர்ட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா ரீசெட் எஸ்டபிள்யூ போட்டிருக்கா, இதை இந்த ரெண்டு ஆணிக்குள்ளே மாட்டிக்கலாம். சரியா? நல்லா இது லைட்டாக அழுத்திக்கோங்க, ஸோ that இது பர்ஃபெக்ட்லி இந்த இடத்துல ஃபிக்ஸ் ஆகிடும். சரியா? பர்ஃபெக்ட்லி இது ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான் நம்மளோட கனெக்ஷன்ஸ். சரியா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி மூணு, பின்னாடி ரெண்டு போட்டாச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல ஆடியோ அண்ட் வீடியோ. சரியா? ஆடியோவில் யூஎஸ்பி டூவில் போட்டிருக்கேன். ஸோ வேணா யூஎஸ்பி ஒன்லேயே போடணுன்னா கூட நோ நோ ப்ராப்ளம், எடுத்து நான் யூஎஸ்பி ஒன்லேயே போட்டுக்கிறேன். சரியா? எதுக்கு உங்களுக்கு கன்ஃபியூஷன்? ஸோ அதனால் உங்களுக்காக நான் வந்து எடுத்து யூஎஸ்பி ஒன்லேயே போட்டுக்கிறேன். நோ ப்ராப்ளம், ஒன்லேயே போட்டுக்கலாம்.
சரியா? போட்டாச்சு. யூஎஸ்பி ஒனில் யூஎஸ்பி போட்டாச்சு, இதுவும் போட்டாச்சு. இது ஃப்ரண்ட் பேனலோட எல்லா கனெக்ஷனும் முடிஞ்சாச்சு. அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது கனெக்ஷனுக்கு. வேறு இன்னொன்று ஒரு கனெக்ஷன் இருக்குது, சாரி, அதுதான் நம்மளோட இந்த ஃபேன். சரியா? ஃபேனுக்கான கனெக்ஷன் நம்ம கொடுக்கல, அதுவும் ஈஸியாக கொடுத்துடலாம். சரியா? ஸோ கேபினெட் எடுத்துக்கோங்க. இது வந்து தூ கேபினெட் தூக்கிக்கோங்க. சரியா? தூக்கிட்டு ஃபேனுக்கோட கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சரியா? பவர் கொடுக்குறது இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், பவர்ன்ட்டு போட்டிருக்கும். பவர் போட்டிருக்கா? ஸோ இதில் தான் பவர் கொடுக்க போகிறோம். பிளராக இருக்கா? Okay, power. So இதுக்கு எந்த மாதிரி கேபிள் வரும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் எந்த மாதிரி கேபிள் வரும்ன்ட்டு. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹோல்ஸ் தான் இருக்கும் இதுக்கு. சரியா? அந்த ஃபோர் ஹோல்ஸ் தான் நம்ம எடுத்துன்னு போய் இந்த பவர் கனெக்டரில் கொடுக்க போகிறோம். ஸோ இதை நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபைனலி இதுக்கு நம்ம பவரும் கொடுத்தாச்சு. சரியா? இதுக்கு பவரும் கொடுத்தாச்சு. ஸோ இதோட கனெக்ஷன் முடிஞ்சுது, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. மி மிச்சம் மீதி இருக்கிற இந்த நிறைய ஒயர்ஸ்லாம் போகுது இல்லையா, அதெல்லாம் சுருட்டி இது உள்ளே போட்டுக்கோங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது, பார்த்து பயந்துடாதீங்க. சரியா? ஸோ தேவையே கிடையாது. சாட்டா கேபிள் வேணும்னா அதுக்கு வந்து சாட்டா கேபிள் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல பாருங்கள், சாட்டா கேபிளுக்கான ஒரு கனெக்ஷன் போகும். ஸோ இங்கேருந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாட்டா கேபிள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை திரும்ப அந்த கேபிளை இங்கே எடுத்துகிட்டு வந்து இங்கே சாட்டா எஸ்எஸ்டி சாட்டா த்ரீ இருக்குது இல்லையா, அதை வந்து இங்கே வச்சுக்கலாம். என்விஎம் யூஸ் பண்ணுறீங்கன்னா நோ ப்ராப்ளம், அதெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு. ஸோ நம்ம எப்படி பண்ணியிருக்கோமோ அப்படி பண்ணிக்கலாம். வேறு வந்து இது கேஸ் போட்டுடுறேன். கேஸ் போட்டு பவர் ஆன் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். சரியா? அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. கேஸ் மட்டும் நான் போட்டு பவர் ஆன் ஆகுதா இல்லையா செக் பண்ணிடலாம். ஸோ கேஸ் போடுற வரைக்கும் வீடியோ நான் வந்து பாஸ் பண்ணிடுறேன்.